ராசி கட்டத்தை ஃபஸ்ட்டு சொன்னோம், இப்போ நவாம்சம் பேசுகிறோம். நவாம்சம் அப்படின்னா என்ன தெரியுங்களா? பாதி வயசுக்கு மேலே நவாம்சம் அவருக்கு சப்போர்ட் பண்ணுமா பண்ணாதா? இப்போ ஒரு குழந்தை பிறக்குது, ஜனனகால குழந்தையிலேருந்து அவர் வள படிக்கிறாரு, வேலைக்கு போகிறாரு, மேரேஜ் பண்ணுறாருங்கிறது ராசி கட்டம். முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே போனால் நவாம்சம் போயிடலாம், ஐம்பது வயசுக்கு மேலே போனால் நவாம்சம் போயிடலாம். சரி, பின் வாழ்க்கையில் எப்படி செய்ப்பாரா? அதாவது தீர்க்க ஆயுள் போகுமா? அவர் கல்யாணம் பண்ணிட்டாரு, இப்போ வேலை எல்லாமே நல்லா இருக்குது, நவாம்சம் போயிடுறோம். நவாம்சில் வந்து பின் வாழ்க்கை முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலே பின்னாடி வாழ்க்கை அவருக்கு எப்படி இருக்கும்? வயசான காலத்தில் பசங்க பிள்ளைங்க பார்ப்பாங்களா, மனைவி பார்க்குமா, அக்கம் பக்கம் பார்ப்பாங்களா, அவங்க அவருக்கு வாழ்க்கை எப்படி சிறக்கும்? இதாங்க நவ அம்சம். அதில் நிறைய போகலாம், உள்ளே போகிறதுக்கு நிறைய சப்ஜெக்ட் இருக்குது. மெயினாக வந்து ஒரு ஒரு வாடிக்கையாளர் வர்றாங்கன்னா அவங்களுடைய அவங்கள மனசை திருப்திப்படுத்தணும்னா ராசி கட்டம் நவாம்சம் கண்டிப்பாக பார்க்கணும். பார்த்தா தான் இப்போ ஆரம்ப கால ஆரம்ப காலத்தில் கஷ்டப்படுறாங்களா? இப்போ ராசி கட்டம் பூராமே சரியில்லாமல் இருக்குன்னா ஆரம்ப காலத்தில் கஷ்டப்படுவாங்க. நவாம்சம் நல்லா இருந்துச்சுன்னா பின்னாடி லைஃப் முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலே லைஃப் ஃபுல்லாக அவர் வந்து இறக்கு வரைக்கும் நல்லா போயிட்டுருங்க லைஃப். இதுதாங்க சாதகம், அது ஒன்றும் மேட்டரில் கிடையாது. சரி, நவாம்சம் பார்ப்போம். நவாம்சத்தில் வந்து இப்போ பாதி வயசுக்கு மேலே நல்லா இருப்பாரா, பின்னாடி வாழ்க்கை நல்லா இருக்குமானா நவாம்சம். ஃபஸ்ட்டு வாழ்க்கைக்கு ஃபஸ்ட்டு வாழ்க்கை ராசி கட்டம், ராசி கட்டம் சரியில்லைன்னா சரியில்லாமல் இருப்பாங்க. நவாம்சத்தில் பார்க்கணும். நவாம்சம் நல்லா இருந்துச்சுன்னா பின்னாடி வாழ்க்கை, முன்னாடி வாழ்க்கை சரியில்லைன்னா பின்னாடி வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதான் மெயின். சரி, முன்னாடி வாழ்க்கை முன்னாடி வாழ்க்கை வந்து ஆரம்பத்துலேருந்து கஷ்டப்படுறாரு ராசி கட்டத்தில் அப்படின்னா கண்டிப்பாக பின்னாடி வாழ்க்கை நல்லா இருக்குங்க, எல்லாமேலாம் போகாது. இந்த பிரபஞ்சம் தண்டனை கொடுத்தா தண்டனைக்கு உண்டானதை அவங்களுக்கு வந்து கூலியும் கொடுத்துருவார். நவாம்சத்தில் பாருங்கள், நவாம்ச லக்கணம் பாருங்கள், லக்கணாதிபதி நல்லா இருக்காரா, அவர் மூணாறு எட்டு பன்னில் போய் நிற்கிறாரா, அவர் நின்ன நட்சத்திரம் யாருன்னு பாருங்கள், அவரு மூணாறு எட்டு பன்னில் போய் நிற்கிறாரா, நல்லா இருந்தால் நல்லது பின்ன வாழ்க்கை. லக்கண புள்ளி பாருங்கள், லக்கண புள்ளி என்ன விழுந்திருக்கோ அதையும் பாருங்கள். லக்கணத்துக்கு நாலாம் இடத்தை பாருங்கள், நாலு கூடவே நல்லா இருக்காரா, லக்கணத்துக்கு நாலு கூடவே நல்லா இருக்காரா, அவர் என்ன நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு, அந்த நட்சத்திர அதிபதி யார், அவர் ஆட்சி உச்சம் பெற்றிருக்காரா, சுபகரமும் பார்க்குதா, நல்லா இருப்பார் பின் வாழ்க்கை. சூரியனை பார்க்க, இப்போ சந்திரன் சூரியன் தாய் தாய் தகப்பன், நாலாம் இடம், ஒன்பதாம் இடம் அப்பா, நாலாம் இடம் அம்மா, நாலு கூடைன்னு சொல்லக்கூடிய சந்திரனா. நம்ம காலபுருஷனுக்கு நாலாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா தாயை வரும், ஒன்பதாம் இடங்கிறது வந்து குருவாக வருவார், அஞ்சாம் இடங்கிறது த சூரியனாக வருவாங்க. அப்போ நவாம்சத்தில் வந்து அப்போ நாலு கூடவே நல்லா இருக்காரு, நல்லா இருக்காரு, அவர் என்ன நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரோ அந்த நட்சத்திர அதிபதி நல்லா இருக்காரா, ஆட்சி உச்சம் பெற்றிருக்காரா, அந்த அப்போ பின் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
பின் வாழ்க்கை கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சூரியன் நல்லா இருக்காரா? சூரியன் நின்று நஞ்ச நட்சத்திர அதிபதி நல்லா இருக்காரா? உப உப நட்சத்திரம் இதுக்கெல்லாம் போகலாம். இது வந்து சார பலன், நட்சத்திர பலன். அப்போ நாலு கூடை நல்லா இருந்தாருன்னு வச்சுங்க, ந நாலு கூடை நல்லா இருந்தாலும் சந்திரன் நல்லா இருந்தாலும் தாய்மை சின்னம்மா பெரியம்மா வீட்டு வகையில் நல்ல நட்பு இருக்குது, லைஃபும் நல்லாயிருக்கும் நவாம்சில். சரி, அடுத்து வந்து சூரியன் நல்லா இருக்காரா? அப்போ ஒன்பதாம் இடம் நல்லா இருக்குது அப்படின்னா தகப்பன் சார்ந்த உறவு சம்மந்தப்பட்டது அந்த ஒம்பது கூட என்ன நட்சத்திரம் அந்த நட்சத்திர அதிபதி நல்லா இருக்கணும். அப்போ சுபகரம் பார்க்குறது அந்த மாதிரிலாம் ஒரு இருக்கும்போது பார்த்திங்கன்னா தகப்பன் சம்மந்தப்பட்டது ஒன்பதாம் இடம் எல்லாமே அவருக்கு நல்லாயிருக்கும், வாழ்க்கையில் ஜெயிப்பார். இதுதான் மெயின். லக்கணத்தை பார்க்கணும். லக்கணாதிபதி என்ன நட்சத்திரம் உட்காந்துருக்காரோ அந்த நட்சத்திர அதிபதி நல்லா இருக்கணும். லக்கண புள்ளி, அந்த புள்ளின்னு அதிபதி எந்த நட்சத்திரம் உட்காந்துருக்கோ அவங்க அவர் அந்த அதிபதி நல்லா இருக்கணும். இதாங்க சாதகம். ராசி கட்டம் நவாம்சம் இதை பார்க்கணும். அதேமாதிரி நாலாம் இடத்தை பார்க்கலாம், சந்திரனை பார்க்கலாம், ஒன்பதாம் இடத்தை பார்க்கலாம், சூரியனை பார்க்கலாம். அப்பா அப்பா சார்ந்தவரோ. அப்போ ராசி கட்டம் நல்லா இருந்தால் ஆரம்ப கால் ஆரம்ப வாழ்க்கை அந்த குழந்தையிலேருந்து படிப்பு கல்யாணம் வரைக்கும் நல்லாயிருக்கும். அப்போ ஆரம்பத்தில் சரியில்லைன்னா ராசி கட்டம் சரியில்லைன்னா இருக்கும். பின்னாடி வாழ்க்கை கண்டிப்பாக நல்லாயிருக்கும். பின்னாடி நவாம்சம் பார்க்கணும். நவாம்சம் இப்போ ஒரு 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 நபர் சாதகம் பார்க்க வந்திருக்காருன்னா வராருன்னா மெயினாக வந்து ராசி கட்டம் பார்க்கணும், நவாம்சம் பார்க்கணும். அப்போ பார்த்து எடுத்து பலன் சொல்லி வரக்கூடிய வாடிக்கையாளரை ஜெயிக்க வைக்கணும். அதுதான் நம்ம இறைவன் இந்த பிரபஞ்சம் நமக்கு நம்மளை நம்பி தான் ஒரு கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. இந்த பிரபஞ்சம், பஞ்சபூத நவக்கிரகம், குலதெய்வம், கன்னி தெய்வம், நம்ம நம்மளை இருக்கக்கூடிய தெய்வம் அத்தனை பேரும் நம்மகிட்ட நம்பி தான் இந்த இந்த கொடுத்துருக்குறாங்க இந்த சாஸ்திரத்தை. முன்னோர்களும் அதே மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. அப்போ நம்ம அதை படித்து வட வரக்கூடிய வாடிக்கையாளரை மனங்கோணாமல் சொல்லி அவங்கள நல்ல முறை நல்வழிப்படுத்தணும். இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி. இந்த கிஃப்டை பிரபஞ்சம் எனக்கு கொடுத்துருக்கு. நவக்கிரகம், குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வர சாஸ்திரா பரம்பொருளே, இவங்களுக்கு எல்லாமே நன்றி சொல்லி, என்னுடைய குலதெய்வத்துக்கு நன்றி சொல்லி, என்னுடைய பெத்த தாய் தகப்பனுக்கு, என்னுடைய பாட்டன் பூட்டன் முப்பாட்டனுக்கு, என்னுடைய கன்னி தெய்வம் சேகர், அதாவது வந்து கன்னி தெய்வம் ராம், எல்லா தெய்வத்துக்கும் நான் நன்றி சொல்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலு. வாழ்க வளமுடன்.